Hi friends, வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இது வரைக்கும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையில் நம்ம பலதரப்பட்ட மக்களை பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி பலதரப்பட்ட மக்களை நம்ம வாழ்க்கையில் பார்க்கும்போது எந்த மாதிரியான மனிதர்களின் உறவுகளை நம்ம வந்து இறுக பற்றி கொள்ளணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம் இப்போது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வந்து மரம். மரத்தை எடுத்துக்கலாங்க. ஒரு மரத்துக்கு எதெல்லாம் ரொம்ப முக்கியம்? கண்டிப்பாக ஒரு மரம்னா அந்த மரத்துக்கு பல கிளைகள் இருக்கும். அந்த கிளைகளில் பசுமையான இலைகள் இருக்கும் இல்லைங்களா? அந்த மரத்தை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்ற வேர் எங்கே இருக்குங்க? கண்ணுக்கு தெரியாத பூமிக்கு அடியில் இருக்கும் இல்லைங்களா? இதுதான் முக்கியமான மரத்தை பற்றி சொல்லணும்னா இதுதான் முக்கியமான விஷயங்கள். இப்போ பாருங்க, இந்த மரத்தை வச்சு தான் நான் சில மனித உறவுகளை பற்றி நான் பேச போகிறேன். இப்போது நாம் பலதரப்பட்ட மனிதர்களை வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிறோம், பார்க்குறோம் இல்லைங்களா? அதில் ஒரு சில மனிதர்கள் உறவு எப்படி இருக்கும்னாக்கா இலைகள் போன்ற உறவுகள், சில மனிதர்கள் வந்து கிளைகள் போன்ற உறவுகள், சில மனிதர்கள் வந்து அந்த மரத்தை தாங்கி பிடித்து பூமிக்கு அடியில் இருக்கு பாருங்க, கண்ணுக்கு தெரியாம பூமிக்கு அடியில வேர் இருக்கு இல்லைங்களா? அது போன்ற சில மனிதர்களின் உறவு வந்து வேர்கள் போன்றது. இதை பத்தி தாங்க நான் இப்ப பேச போறேன். இலைகள் போன்ற உறவுகள், கிளைகள் போன்ற உறவுகள், வேர்கள் போன்ற உறவுகள். பாருங்க, இப்போ நம்ம இலைகள் போன்ற உறவுகள் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மரம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நமக்கு கண்ணுக்கு புலப்படுறது பசுமையான காட்சி. அதாவது இந்த மரத்தின் மேல்புறம் வந்து இலைகள் நிறைய இருக்கு இல்லைங்களா? அந்த மரத்துக்கு அந்த இலைகள் ரொம்ப பசுமையானதாக இருக்கும். அந்த இலைகளுடைய காலம் எவ்வளோங்க இருக்கும்? அந்த இலையுதிர் காலம் வரும் வரை தான் அந்த இலைகள் பசுமையாக இருக்கும். அந்த இலையுதிர் காலம் வர்றதுக்கு முன்னாடி அந்த இலைகள் எல்லாம் பழுத்து போய் இலையுதிர் காலம் வரும்போது அந்த இலைகள் எல்லாம் அந்த மரத்தை விட்டு கீழே உதிர்ந்து போயிடும் இல்லைங்களா? அது போலதான் சில உறவுகள் நமக்கு எப்படின்னாக்கா இந்த இலைகள் போன்ற உறவுகள். அந்த இலைகள் போன்ற சில உறவுகளை நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி தோணும். நமக்கு அவங்க ரொம்ப நம்ம மேல பாசம் பொழியிற மாதிரி நமக்கு தோணும். அவங்க நமக்கு ரொம்ப தேவையான நேரத்துலலாம் நமக்கு உதவிகள் செய்யற மாதிரி தோணும். ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரிலாம் அந்த உறவுகள் நமக்கு தோணுங்க அந்த நேரத்துல. ஆனா அவங்களுடைய உண்மையான நிறம் நமக்கு சீக்கிரம் புலப்பட்டுடும். எப்படி அந்த இலையுதிர் காலத்துல அந்த இலைகளெல்லாம் மரத்தை விட்டு கீழே உதிர்ந்து போதோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது சின்ன கஷ்ட காலம் நமக்கு ஏற்பட்டதுன்னா அந்த மாதிரி உறவுகள் வந்து நம்ம விட்டு விலகி போயிடும். நாம எங்க அவங்கள உதவி நாட போறோமோ அப்படின்னு நினைச்சிட்டு அந்த இலைகள் எப்படி அந்த மரத்தை விட்டு உதிர்ந்து போதோ அது போல இந்த உறவுகள் வந்து நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம கஷ்ட காலத்துல இருக்கிறோம் இல்லைங்களா? நமக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டா நம்ம அவங்கள கேட்க போறோம். அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு, அதை வந்து தவிர்க்கிறதுக்கு அவங்க நம்ம விட்டு விலகி போயிடுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு மனித உறவுகளை நான் இலைக்கு ஒப்பிட்டு சொல்றேங்க.
இந்த மனிதர்கள் எல்லாம் இலைகள் போன்ற உறவுகள். இப்போ அடுத்தது பார்க்கலாம், கிளைகள் போன்ற உறவுகள். இந்த மரத்துக்கு எப்படி இந்த கிளைகள் பறந்து விரிந்து நிழல் தருகிறது இல்லையா, அதுபோல சில மனித உறவுகள் எப்படின்னாக்கா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் பாண்டேஜ் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கொடுப்பாங்க. அதாவது நமக்கெல்லாம் ஆபத்துல ரொம்ப உதவுற மாதிரியும், நமக்கு எல்லாரை விட அவங்களுக்கு தான் நம்ம மேல ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரியும், நமக்கு எல்லா கஷ்டத்துலயும் அவங்க துணை இருக்கிற மாதிரியும் அப்படி ஒரு பேச்சால அவங்க நம்மளை வசப்படுத்துவாங்க. ஆனா புயல் காற்று வீசும்போது, மிக வேகமாக புயல் காற்றுகள் வீசும்போது இந்த கிளைகள் மரத்தை விட்டு உடஞ்சி கீழே விழுந்துரும். அதுபோல இந்த கிளைகள் போன்ற மனித உறவுகள் நமக்கு பண நெருக்கடியோ, நம்ம வாழ்க்கையில வேற ஏதாவது பிரச்சனைகள் நான் சந்திக்க நேரிட்டா நம்ம யாரு ரொம்ப கிளைகள் போல நமக்கு உதவுவாங்கன்னு ரொம்ப நம்புவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான கிளைகளான மனித உறவுகள் அவங்கள நாடி நம்ம உதவின்னு போகும்போது அவங்க நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. இலைகள் போன்ற உறவு நமக்கு கஷ்டகாலம் வரும் வருவதை பார்த்த உடனே போயிடுவாங்க. இந்த கிளைகள் போன்ற உறவுகள் கஷ்டகாலம் வரும்போது பார்ப்பாங்க, பார்த்து ஏதாவது உதவணும்னு நினைப்பாங்க. ஆனா பண உதவி ஏதாவது பொருள் உதவின்னு போகும்போது நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்தது பாருங்க, நான் கண்ணுக்கு தெரியாத வேர்கள் பூமிக்கு அடியில இருக்கு இல்லையா, அந்த வேர்கள் தான் மிச்சம். அந்த வேர்கள் தான் அந்த மரத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. அந்த மரத்துக்கு எந்த விதமான தீங்குகள் ஏற்பட்டாலும், புயல் அடித்தாலும் மழை அடித்தாலும், என்னவே இயற்கை சீற்றங்கள் இருந்தாலுமே அந்த மரத்தை கீழே விழாம தாங்கி பிடிச்சிக்கிறது எதுனாக்கா அந்த பூமிக்கு அடியில் இருக்கிற அந்த மரத்துடைய வேர்கள் தாங்க. அந்த வேர்கள் நம்ம கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் சில உறவுகள், மனித உறவுகள் இருக்கிறாங்க, வேர்கள் போன்ற மனித உறவுகள். அவங்க எப்படின்னா நம்மளோடவே இருக்க மாட்டாங்க, ஆனா நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு தூரத்துலதான் அவங்க இருப்பாங்க. அந்த தூரத்துல இருந்தே நமக்கு தேவையான உதவிகளை, நமக்கு காலத்தே என்ன உதவி தேவையோ அந்த உதவிகளை நாம கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க நமக்கு செய்து நம்மளை அந்த ஒரு சிக்கல்ல இருந்தோ அந்த ஒரு கஷ்டத்துல இருந்தோ நம்மளை வெளியில கொண்டு வருவாங்க. அந்த மாதிரியான உறவுகள் தான் அந்த மரத்தின் வேர்கள் போன்ற மனித உறவுகள். இப்ப நீங்க சொல்லுங்க, இலைகள் போன்ற மனித உறவுகள் வேண்டுமா, கிளைகள் போன்ற மனித உறவுகள் வேண்டுமா, வேர்கள் போன்ற மனித உறவுகள் வேண்டுமான்றதை நம்ம தான் நம்ம வாழ்க்கைக்கு யார் வேணும் அப்படின்னு நம்ம நல்லா அலசி ஆராய்ந்து எந்த மாதிரியான உறவுகள் நமக்கு தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த உறவை நம்ம எக்காரணத்தை கொண்டும் கைவிடாம இறுக பற்றி கொள்ளணுங்க. இந்த மாதிரியான உறவுகள் தான் நமக்கு தேவையான உறவுகள். நம்மளை வந்து சங்கடத்துல பாதியிலே விட்டுட்டு விட்டுட்டு போற உறவுகள் எல்லாம் வந்து நமக்கு தேவையற்ற உறவுகள். இந்த மாதிரியான ஒரு வேர்கள் போன்ற உறவுகள், வேர்கள் போன்ற மனித உறவுகள் தான் நமக்கு தேவையானது. இந்த மாதிரியான வேர்கள் போன்ற உறவை நாம இறுக பற்றி கொள்ளணும். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதைகள் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.